வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நாம் இந்த நாடி ஜோதிட முறை இது பற்றி நம்ம கொஞ்சம் பேசிக் பார்க்கலாம். அதாவது ஃபண்டமெண்டல்ஸ் நிறைய பேர் வந்து இன்றைக்கி கேட்குறீங்க. இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளுக்கு தெரிந்த நாடி ஜோதிடம் இந்த வைத்தீஸ்வரன் கோயில் அந்த ஓலைச்சுவடி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓலை, கை கட்ட விரலை வைத்து அந்த ஓலையான டைப்பு உங்களுடைய கை கட்ட விரலில் இந்த இடத்துல வந்து அந்த சுழிலாம் இருக்கும். அதை வச்சு அந்த ஆயிரத்தி எட்டு டைப்ஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. அதை வச்சு அந்த பண்டில் லீஃபை வந்து தேடி கண்டுபிடிப்பாங்க. அந்த லீஃபில் வந்து கேட்பாங்க, இந்த இந்த இது இப்படி இருக்கா அவங்க ஃபேமிலியில் அப்படின்னு கேட்பாங்க. பேர் இதெல்லாம் மேக்ஸிமம் கரெக்டாக சொல்லிடுவாங்க. பட் ஆனால் அந்த ப்ரெடிக்ஷன் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த நாடி ஜோதிட முறை. அது நாம் இப்போ நார்மலாக ஜாதகம் வந்து லக்னம் பார்க்குறோம். நார்மலாக ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லக்னம், லக்னத்துலேருந்து பன்னிரெண்டு பாவங்கள் இது வரைக்கும் நம்ம அப்படி தான் பார்த்துருக்கோம். அதில் என்ன கிரகங்கள் இருக்குது, அதை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறோம். ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு அதாவது அந்த பலனை எடுப்பதற்கு தான் தசாபுத்திகள் பயன்படுது. இந்த நார்மல் முறையில், அதாவது நார்மலான நாம் எல்லாரும் பார்க்கக்கூடிய ஜோதிட முறையில், அதில் வந்து இந்த நாடி ஜோதிட முறையில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, இதில் வந்து லக்கணம் கிடையாது. லக்னம் கிடையாது. லக்னம் கிடையாது அப்படின்னாவே நம்மளுக்கு டைம் தேவையில்லை, பிறந்த நேரம் தேவையில்லை. பிறந்த நேரம் தான் வந்து லக்னத்தை தீர்மானிக்குது. அப்போ பிறந்த நேரம் இதற்கு இந்த முறையில் தேவையில்லை. இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த பிறந்த தேதி, அதற்கு உண்டான அந்த நாள், அந்த நாள் நாளுக்கு உண்டான கிரக நிலைகள். சந்திரன் மட்டும் மாறும் உங்களுக்கு தெரியும். இல்லை வந்து வேறு ஏதாவது கிரக சந்தியில் இருந்தால் அந்த நாளில் ஏதாவது மாற்றமாகுது. மாத கிரகங்களான சுக்கிரன், சூரியன் இதெல்லாம் கொஞ்சம் அந்த சந்தியில் இருந்தால் மாற்றமாகும். அதனால் ஓரளவுக்கு டைம் இருந்ததுன்னா இன்னும் எக்ஸாக்டாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த நாடி ஜோதிட முறையில். ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து தசாபுத்திகள் கிடையாது. தசாபுத்தி ஏன்னா டைம் வந்து எக்ஸாக்டாக இல் இருந்தால் தான் அந்த தசாபுத்திகள்லாம் வேணும். முன்ன பின்ன மாறும். ஒரு மணி நேரம்னாவே நாலு அஞ்சு மாதங்கள் தசா புத்தி காலங்கள் தள்ளி போகும் இல்லைங்களா. இப்போ இந்த நாடி ஜோதிட முறையில் அப்புறம் எப்படிங்க சார் ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படின்னா, கோச்சாரத்தை வைத்து ப்ரெடிக்ட் ப்ரெடிக்ஷன், அதாவது பலன் எடுப்பது கோச்சாரத்தை வைத்து தான் பலன் சொல்வது. ஆக்சுவலாக இந்த நாடி முறையில் தான் கோச்சார பலன்களே, கோச்சாரத்தையே நம்ம யூஸ் பண்ணணும். நாம் நார்மலான முறையில் இந்த லக்னத்தை வச்சு ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த ராசிக்கு வந்து கோச்சார பலன்கள் கணிக்கிறோம் இல்லைங்களா. சந்திரன் இப்போ நீங்கள் வந்து சிம்ம ராசியில் ஒருவர் பிறந்திருக்காருன்னா கண்டக சனி, அடுத்து வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் அஷ்டம சனி. இந்த சந்திரனை வைத்து பலன் சொல்வது வந்து பொழுதுபோக்கு பலன்கள். அதெல்லாம் வந்து நூற்றி முப்பது கோடி இந்தியா ஜனத்தொகையில் இருக்காங்கன்னா டிவைட் பை பன்னெண்டு போட்டிங்கன்னா வகுத்திங்கன்னா எத்தனை அறுபத்தாறு லட்சம் பேர்த்துக்கு என்ன ஒரே பலன் வரப்போகுதா? கிடையாது. கோச்சார பலன் இங்கே எப்படி வந்து தசாபுத்திகளை வைத்து அந்த கால நிர்ணயங்கள் செய்யப்படுதோ, இந்தந்த தசாபுத்திகள் உங்களுக்கு இந்தந்த பாவங்கள் வேலை செய்யும் இந்த பலன். அதே மாதிரி இந்த நாடி ஜோதிட முறையில் கோச்சார பலன்கள் அது எப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அது எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஸோ இதில் வந்து இந்த நாடி ஜோதிட முறையில் என்னங்க சார் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இதுக்கு வந்து பலன்கள் ஏற்கனவே எழுதி வச்சுருக்காங்க. இந்த இந்த மாதிரி கிரகங்கள் ஒரு காம்பினேஷன் பெர்மிட்டேஷன், அதாவது கிரகங்களின் சேர்க்கை.
இந்த சேர்க்கையே இங்கே மீனிங் மாறும். இங்கே ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், சகோதர பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், அந்த கான்செப்டே இதில் கிடையாது. இதில் வந்து கிரகங்களுடைய காரகத்துவங்கள், அந்த கிரகங்களுடைய காரகத்துவம் சொல்லலாம், கார தத்துவம் சொல்லலாம். ஆக்சுவலாக காரகத்வா அப்படி தான் ஆங்கிலத்தில் போட்டிருப்பாங்க. காரகத்துவா தமிழிலும் அதே தான், காரகத்துவம். கிரகங்களுடைய காரகத்துவங்கள். அப்போது காரகத்துவங்கள்னால் என்ன? அதே தான் இந்த மு நார்மல் முறையில் என்ன, செவ்வாய்னா சகோதரருக்கு, சுக்கிரன்னா மனைவிக்கு, ஆண்கள் இப்போ ஆண்கள் ஜாதி சுக்கிரன்னா மனைவிக்கு, பெண்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கணவனை குறிக்கும், சகோதரையும் குறிக்கும். இது வந்து சுக்கிரன் மனைவி. குரு வந்து ஜீவகாரகன். லக்கணத்துக்கு பதிலாக இங்கே குரு. குரு ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் எப்படி இருக்குதோ, எந்த கிரகங்களுடைய சேருதோ அதை வைத்து தான் அந்த புத்தியை நிர்ணயிப்பது, ஆளுடைய கேரக்டரை வந்து நிர்ணயிப்பது. நார்மல் முறையில் நம்ம லக்கணம் இருக்குது, அதுதான் சிந்தனை, மூளை, வலு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி குரு வந்து ஜீவகாரகன்னு பேர், ஜீவகாரகன் குரு. புதன் வந்து புத்தி, படிப்பு, மாமனை குறிக்கக்கூடிய கிரகம், தாய்மாமன். அதே வந்து சனி வந்து தொழிலை குறிப்பது, சனியுடன் கூட சேர்ந்த கிரகங்கள் இதெல்லாமே. அப்போது இது ராகு கேது மரணகாரகர்கள், அதாவது நோய் நொடி ருண ரோகங்களை குறிப்பது, தாத்தா பாட்டிகளை குறிப்பது இந்த ராகு கேது. சூரியன் வந்து நம்மளுக்கு தெரியும் தந்தையை குறிப்பது, தந்தைக்கு காரகன். சந்திரன் வந்து தாய்க்கு காரகன், அவங்களுடைய நிலைப்பாட்டை குறிக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த கிரக கார தத்துவங்கள். இதுக்கு நிறைய சொல்லப்படுது. இது வந்து இந்த பேசிக்கு. அப்போ இதை வைத்து தான் இந்த ப்ரெடிக்ஷன் வந்து செய்கிறது. ஸோ இதில் ப்ரெடிக்ஷன் அப்படிங்கும்போது எப்படிங்க சார் இது ஒன்றுமே புரியல. நிறைய பேர்த்துக்கு வந்து திடீர்னு இதை படித்துட்டு இந்த நார்மல் லக்கண முறையை படிச்சுட்டு இதை படித்தாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் ஈஸியாக கற்றுக்கலாம். மூன்று நாளில் யார் வேணாலும் இந்த ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள, வெறும் மூன்று நாள் போதும் உங்களுக்கு. ஸோ இதில் என்ன நாம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த ராசிகளை வந்து நாலு வகையாக பிரிக்கிறாங்க. பன்னெண்டு ராசிகளை மூணு செட்டாக பிரிச்சிங்கன்னா இந்த திசை, அதாவது மீனம் தொடங்கி இங்கே தான் மீனம், மேஷம் இங்கே இருக்குது, மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், அதே அமைப்பு தான். இதில் வந்து இந்த திசை உங்களுக்கு நார்மலாக தெரிந்து வைத்திருப்பீர்கள். அதாவது மேஷம் வந்து உங்களுக்கு கிழக்கு ராசி, ரிஷபம் தெற்கு ராசி, மிதுனம் மேற்கு ராசி, அதே கடகம் வந்து வடக்கு. அப்போது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும்னா நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட்டு நம்மளுக்கு தெரியும். நியூஸ் அப்படின்னா இந்த new news north east west சவுத்துன்னு வரும். அதை அப்படியே கொஞ்சம் மாற்றி என்இஎஸ்டபிள்யூன்னு போட்டுங்க, நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட்டு, அவ்வளோதான். இதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். இது வந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அடுத்து இங்கே மறுபடியும் நீங்கள் போட்டுங்க, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மறுபடியும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இது இந்த ஒரே திசைகள் இல்லை ஏதாவது கிரகங்கள் இருக்குன்னா அதெல்லாம் ஒரு சேர்க்கை. உதாரணத்துக்கு வடக்கு ராசியில் குரு இருக்காருன்னு வைங்க, இங்கே வடக்கு ராசியில் சுக்கிரன் இருக்காருன்னு வைங்க, அதே மாதிரி இங்கே வடக்கு ராசியில் சனி இருக்காருன்னு வைங்க. இந்த திசை இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே ஒரு சேர்க்கை. வடக்கு ராசியில் கிரகங்கள் இருப்பது. அப்போ வடக்கு ராசியில் வடக்கு ராசிகள் என்ன? மீனம், கடகம், விருச்சிகம். அப்போ இது இதில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது? குரு இருக்கார், சுக்கிரன் இருக்கார், சனி பகவான் இருக்கார். அப்போது இந்த மூன்று கிரகங்கள் ஒரு சேர்க்கை, இது ஒரு கூட்டு. இதுக்கு ஒரு பலன் இருக்குங்க. குரு சுக்கிரன் சனி சேர்ந்தால் ஒரு பலன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். குரு சுக்கிரன் சனி, சுக்கிரன் சனி குரு, இல்லை சனி சுக்கிரன் குரு, சனி குரு சுக்கிரன், இந்த மூணு க நாலு அஞ்சு காம்பினேஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான பலன்கள் இருக்கும். குருவை வந்து ஜீவகாரனாக வச்சிங்கன்னா குரு வந்து உங்களுடைய கேரக்டரை குறிக்கும். அப்போ குரு சுக்கிரன் சனினா அவர் நல்ல சுக்கிரன் வந்து சுபகிரகம், சனியும் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு கோல்டு பிளானட்டு, அப்போ இன்ட்ரோவர்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே டைம் ஜாலியாகவும் இருப்பார். சில டைம் வந்து இறுக்கி முகத்தை இறுக்கி வைத்திருப்பார், சில டைம் வந்து ரொம்ப ஜோவியலாகவும் இருப்பார். அப்போ குரு ஜீவகாரனுடன் இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தால், இதை அப்படியே நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா இப்போ வேலை நிமித்தமாக பார்க்கும்போது இப்படி பார்க்கணும், சனி சுக்கிரன் குரு. அப்போ வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வேலை தொழில் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா கர்மகாண்டம்னே இருக்கும். இதில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள், பன்னெண்டு நார்மல் ஜோதிட முறையில் பன்னிரெண்டு பாவங்கள், பன்னெண்டு ஏரியாஸ் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையில் முக்கியமான அந்த விஷயங்களை குறிக்கும். லக்னம் உங்களுக்கு சிந்தனை, இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானம் வருவாய் ஸ்தானம், மூன்றாம் பாவம் வந்து சகோதர பாவம், நான்காம் பாவம் சுகஸ்தானம் வீடு வண்டி வாகனம் சொத்து, பத்தாம் பாவங்கிறது தொழில் ஸ்தானம். அதே மாதிரி இங்கே வந்து நாடி ஜோதிட முறையில் அந்த பாவங்கள் கிடையாது. சனி சனினா தொழிலை எடுக்கணும்னா சனியிலிருந்து நீங்கள் பார்க்கணும். சனியிலிருந்து சனி எந்த ராசியில் இருக்காரோ, எந்த திக்கு, அதாவது வடக்கு ராசியில் இருக்காருன்னா இன்னொரு வடக்கு ராசியில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே சனி, இந்த வடக்கு ராசியில் குரு, இங்கே வடக்கு ராசி சுக்கிரன், அப்போ இது ஒரு சேர்க்கை. அப்போ சனி ப்ளஸ் சுக்கிரன் அப்படின்னாவே வாழ்வில் என்னென்ன சொகுசு பொருட்கள் இருக்கோ அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு. என்டர்பிரைஸ் பிஸ்னஸ்ஸு, இந்த கொஞ்சம் லக்ஸூரியஸ் ப்ராடக்ட்ஸு, நிறைய பேர் இந்த பல பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை விற்கக்கூடிய அந்த தொழில் செய்வார்கள். குரு சேர்ந்ததுன்னா டீச்சராகவும் மாறுவாங்க, அவங்க வந்து வாத்தியார் தொழிலுக்கும் போகலாம். ஸோ இதுதான் அதோடைய பலன். இந்த மாதிரி இது ஏற்கனவே இந்த பலன்கள் எழுதி வச்சுருக்காங்க. நம்ம அதை ஜஸ்ட்டு வாசித்தா போதும். இங்கே ஒன்றும் மூளையை யூஸ் பண்ணுற வேலையே கிடையாது. இங்கே வந்து ஏற்கனவே இருக்கிற பலனை பார்த்து சொன்னால் போதுமானது. ஸோ இதுதான் வந்து ரொம்ப அடிப்படையாக உங்களுக்கு பேசிக்காக சொல்கிறேன். நீங்கள் திக்கு வந்து கிரகங்கள் திக்கு கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி ப்ளஸ் சைன் நம்மளுக்கு தெரியும். இது எப்பவுமே வடக்கு, இது தெற்கு, ஸோ இது வந்து ஸோ ஸோ வடக்கு, கிழக்கு, வடக்குக்கு ஆப்போசிட் தெற்கு, அப்புறம் மேற்கு, இப்படி எழுதிக்குங்க. அப்போ வடக்கு ராசிகளில் என்ன கிரகங்கள் இருக்குது? குரு, சுக்கிரன், சனி. அடுத்து கிழக்கு ராசிகளில் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே நம்ம இங்கே வந்து செவ்வாய் இருக்குன்னு எடுத்துக்குவோம். கிழக்கு ராசியில் செவ்வாய், இந்த கிழக்கு ராசியில் சூரியன் இருக்குன்னு எடுத்துக்கலாம். புதன் இங்கே போட்டுக்கலாம். அடுத்த கிழக்கு ராசியில் இங்கே எந்த கிரகம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். அப்போ கிழக்கு ராசிகளில் என்ன கிரகம்? சூரியன் இருக்குது. இன்னொரு கிழக்கு ராசியில் செவ்வாய் சூரியன் இருக்குது. அப்போ செவ்வாய் ப்ளஸ் சூரியன், இதுக்கு ஒரு பலன் இருக்குங்க. இது நீங்கள் எடுத்து இப்படி பிரித்து எழுதிக்கணும். ஒரு ஜாதகம் வந்ததுன்னா முதல்ல அந்த திக்குகளை போட்டுட்டு இந்த ஒரே டைரக்ஷன், அதாவது ஒரே திசையில் இருக்கக்கூடிய கிரகங்களை எடுத்து இந்த மாதிரி பிரித்து எழுதிங்க. அடுத்து தெற்கு ராசியில் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். இப்போது இங்கே வந்து நம்ம என்ன போடுவோம்? இங்கே வந்து ஒரு சந்திரன் போட்டுக்கலாம். ஓகே, சந்திரன். அடுத்த தெற்கு ராசியில் பாருங்கள் புதன் இருக்குது. அப்போ சந்திரன் ப்ளஸ் புதன், இது ஒரு காம்பினேஷனாக போட்டுக்கலாம். அடுத்து மேற்கு ராசியில், ஓகே, இங்கே ராகு போட்டுக்கலாம், இங்கே கேது இருக்கட்டும். மேற்கு ராசியில் என்ன கிரகம் இருக்குது? இங்கே ராகு இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து மேக்ஸிமம் எல்லாமே போட்டாச்சு. சரி, ஓகே, ராகு மட்டும் இருக்குன்னு வச்சுக்கலாம் மேற்கு ராசியில். இப்போ ரா ராகு இருக்கிறதுக்கு ஒரு பலன். ராகுக்கு மட்டும் என்ன, இந்த புத புதனுடைய மிதுன வீட்டில் ராகு இருந்தால் மிதுனத்தில் ராகு அப்படின்னு பலன் இருக்கும். அந்த பலன் மட்டும் நீங்கள் வாசிச்சுட்டா போதும். அதுதான் அந்த ஜாதகருக்கு உண்டான பலன். ஸோ ஓகே, உங்களுக்கு வியூ ஓகே அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது மன்னிக்கவும், இந்த ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிருச்சு, அதனால தான் நான் ஒரு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த கிளாரிட்டி கிடைக்கலனா மன்னிக்கவும். ஸோ இதுதாங்க, இது வந்து இப்படி எழு எடுத்து எழுதிக்கணும். இதையே வந்து இன்னும் சிம்பிளாக இந்த கிழக்கு வடக்கு தெற்கு இதெல்லாம் ஞாபகம் வைக்காமல் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, திரிகோண பாவங்கள் ஒரே திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் ஒரு சேர்க்கை. இப்போது உதாரணத்துக்கு இப்போது இது குரு இங்கே இருக்காருன்னா இதிலிருந்து ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு பார்க்கணும். ஒன்று ஐந்து ஒன்பது. இப்போ உதாரணத்துக்கு குரு ஜீவகாரனை பற்றி நீங்கள் பலன் எடுக்கிறீங்க அப்படின்னா குருவிலிருந்து ஐந்தாம் எந்த கிரகம் இருக்கோ அந்த இடத்துலேருந்து ஐந்தாம் கிரக ஐந்தாம் பாவத்தை பாருங்கள், சுக்கிரன். ஸோ அங்கேருந்து ஒன்பதாம் பாவத்தை பாருங்கள், சனி.
ஸோ இப்படியும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண பாவங்கள். இப்போ செவ்வாய் இருக்குன்னா செவ்வாயிலேருந்து திரிகோண பாவம் அஞ்சாம் பாவத்தில் சூரியன் இருக்குது, அப்போ கரெக்டாக வரும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி திரிகோண அமைப்பையே ஞாபகம் வச்சுங்க. ஆனால் இது கரெக்டான அமைப்பு கிடையாது. இதுதான் இந்த திசைகள் தான் வந்து மெயினாக வந்து நாடி ஜோதிடத்தில் அந்த முறையில் சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் எந்த எங்கே படிக்கிறதுங்க சார், இந்த பலன்கள் சொல்கிறீங்க, எங்கே எடுக்கிறது? இப்போ இது வந்து பிருகு நந்தி நாடி, பிருகு நாடின்னு ரெண்டு இருக்குங்க. பிருகு நா நிறைய வகையான நாடிகள் இருக்குது. சுகர் நாடி, வசிஷ்ட நாடி, அந்த நாடி, இந்த நாடி. நம்மளுக்கு கிடைத்தது மக்களுக்கு, பொதுவான மக்களுக்கு அதெல்லாம் வந்து சீக்ரெட்டு, உங்களுக்கு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. இதில் என்னாலையும் கற்றுக்க முடியாது. அது அந்த குடும்ப ரீதியாக ஜென்ரேஷனையாக அந்த ஓலைச்சுவடி அதில் வருது. இதில் வந்து என்னென்னா பிருகு நாடி, நந்தி நாடி, இந்த இரண்டையும் சேர்த்து பிருகு நந்தி நாடி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. பிருகு நந்தி நாடின்னு ஒரு புத்தகம் யார் ஃபஸ்ட்டு எழுதுன அப்படின்னா ஆர்ஜி ராவ், ஆர் கோபாலகிருஷ்ண ராவ் அவர் தான் எழுதுன. ஆர்ஓடபிள்யூ எப்படி வேணாலும் ஸ்பெல்லிங் எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் ஆர்ஓடபிள்யூ, இன்றைக்கி ஆர்ஏஓ. ஸோ இதுதான் அவருடைய ஆர்ஜி ராவ் எழுதின புத்தகங்கள். எண்ணற்ற புத்தகங்கள் ஆன்லைனில் கிடைக்கிது, அமேசானில் கிடைக்கிது. வெயிட் பண்ணி தான் வாங்கணும், அவசரப்பட்டிங்கன்னா கிடைக்காது. இதில் வந்து அந்த பலன்கள் இருக்கும். நீங்கள் கிரக சேர்க்கை என்பது இதுதான். திரிகோண பாவங்கள் நிற்கக்கூடிய கிரகங்கள் ஒரு சேர்க்கையாக கருதப்படும். இதுதான். இப்போ இந்த குரு சுக்கிரன் சனி இதுக்கான நம்ம பலன் பார்க்கலாம், என்ன பலன் போட்டிருக்காங்க அப்படின்னு. இதற்கு உங்களுக்கு மூன்று புத்தகங்கள் தேவைப்படும். ஒன்று வந்து பிருகு நந்தி நாடினே இருக்கும். பிருகு நந்தி நாடி இது கடைகளில் கிடைக்கும், நீங்கள் அமேசான்லேயே இருக்குது. இதில் ஐநூற்றி ஐநூறு கிட்டத்தட்ட ஐநூற்றி பன்னெண்டு ஜாதகங்கள் பக்கம் சும்மா எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். ரெண்டாவது வந்து நாடி சேர்க்கையில் கோச்சார பலன்களும் அப்படின்னு இருக்கும். நாடியில் கிரக சேர்க்கைகளும் கோச்சார பலன்களும் அப்படின்னு இவர் எழுதியிருப்பார். யார்? சித்தயோகி சிவதாசன் ரவி, எஸ் ரவி, சிவதாசன் ரவி. அவர் தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ் எழுதினார். இந்த ஒரு புத்தகம் நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வாங்கினேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாங்கினேன். அதாவது இன்னும் டேட் ஞாபகம் இருக்குது, ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்து வாங்கினேன். ஏன்னா மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்து, சாரி பத்து மூணு ரெண்டாயிரத்தி பத்துனா நான் ஒரு ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கினேன். ஏன்னா பத்து மூணு ரெண்டாயிரத்தி பத்து நான் வெளிநாடு கிளம்புறேன் படிக்கிறதுக்காக, ஹையர் ஸ்டடீஸுக்காக சுவிட்சர்லாந்து கிளம்புறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எங்கள் ஊரில் வந்து இந்த புத்தகம், எங்கள் ஊரில் ஒருத்தர் இருந்தார் வாத்தியார், எல்டி வாத்தியார்னு அவர் பேர். அவர்கிட்ட நான் ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாக போனேன். அவர் தான் இந்த புக்கு வந்து ஒரு சின்ன கடை, புத்தக கடை, அது ஒரு நூறு புக்கு தான் வச்சுருப்பாங்க. நான் போய் கேட்டப்போ தரல இந்த புத்தகத்தை. அப்புறம் அவர் ஃபோன் பண்ணி கொடுத்தோன்னே அவர் சொன்னோன்னே எனக்கு இந்த புத்தகத்தை இரநூறு ரூபாய்க்கு தந்தார்கள். ஸோ இதுதான். இதில் வந்து என்னென்னா ரஞ்சன் பப்ளிகேஷன் பார்த்துக்குங்க. ரஞ்சன் பப்ளிகேஷன் அடிச்சிங்கன்னா வரும். பிருகு நந்தி நாடி இதுதான். இதில் வந்து ஆங்கில புத்தகம் ஒரு ஐநூறு எக்ஸாம்பிள் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதில் ஏற்கனவே அவர் பலன் ஒரு கட்டத்தை போட்டு நாடி முறையில் அந்த பலனை வந்து கணிச்சிருப்பாங்க. இந்த ஐநூறு பேர்த்தோட ஜாதக கணக்குகள் இதில் இருக்கும். இது நாம் எதுக்கு அப்படின்னா, இது பொறுமையாக அப்படியே படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். இது எப்படி கணிக்கிறாங்க, எப்படி கணிச்சிருக்கிறாங்க, எப்படி இந்த பலன் வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கு இந்த புத்தகம் உங்களுக்கு கண்டிப்பாக இது வேண்டும். பிருகு நந்தி நாடி ஹிந்திலையும் எழுதியிருக்கு. Classical work based on Nadi technique of predictions பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது ஒரு புத்தகம் தமிழில் வந்து. ஸோ இது வாங்குறதுக்கு முன்னாடியே நான் தமிழில் இந்த புத்தகம் வாங்கினேன், வெறும் நூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு. நாடி சேர்க்கையில் கிரக சேர்க்கையும் கோச்சார பலன்களும். ஸோ இந்த புத்தகம் நான் நிறையா தடவை நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஒரு மூணு நாளில் நீங்கள் கற்றுக்கலாம். இவர் தான் வந்து குருநாதர் இந்த புத்தகத்தை எழுத. இவர் ஆர்ஜி ராவ் சிஜி ராஜன் அவர்களுடைய புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் எழுதியிருக்கேன்னு இந்த புக்லேயே எழுதியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து இப்போ பாருங்கள், நாடி ஜோதிடம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த புக்கு வந்து பப்ளிகேஷனில் இல்லை, அவுட் ஆஃப் பப்ளிகேஷன். இவரும் தவறிவிட்டார். அப்போ இவர்கள் குடும்பத்தின் கையில் தான் காப்பிரைட் இருக்குது. மேபி யாராவது பப்ளிஷ் பண்ணாங்கன்னா ஆரோமிரா பப்ளிகேஷன் அது இதுன்னு நிறையா பப்ளிகேஷன் இருக்குது. நீங்கள் அவர்களை தான் காண்டாக்ட் பண்ணணும், என்னை காண்டாக்ட் பண்ணாதீங்க. மீனாட்சி பிரசுரம் இங்கேருந்து வந்திருக்கு. நீங்கள் அந்த பிரசுரத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கேட்டாங்கன்னா வேணால் பப்ளிஷ் பண்ணுவாங்க. தேடி தான் கண்டுபிடிக்கணுங்க. இன்றைக்கி ஆன்லைனில் வீட்டில் உட்காந்துட்டு அப்படியே ஆர்டர் போட்டாலாம் வராது. நம்ம கொஞ்சம் இறங்கி தேடணும். புத்தகம் வேணும், இல்லை பழைய புத்தக கடையில் தேடணும் நீங்கள். ஸோ ஓகே, இதில் வந்து என்னென்னா இந்த இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து ஒவ்வொரு கிரக சேர்க்கை கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து குருவுக்கான சேர்க்கை நாம் இப்போ அதை எடுத்துருவோம். ஸோ குருவுக்கான சேர்க்கை இப்போ இதுலேருந்து குரு சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குது. நம்ம டைரெக்டாக அதுக்கு போயிடலாம், ஏன்னா டைம் வந்து. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பித்ருகாண்டம், மாத்ருகாண்டம் இது மாதிரி வரிசையாக வரும். அதாவது சூரியன், சந்திரன், அடுத்து செவ்வாய், அடுத்து வித்யாகாண்டம். வித்யாகாண்டம் அப்படிங்கிறது இந்த புதன், நான் சொன்னேன் இல்லைங்களா, புதன் வந்து அந்த ப ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவுக்கு வந்து ஜீவகாண்டம்னு பேர். ஜாதகன் கௌரவம், இறையருள், நற்காரியங்கள், உத்தியோக உயர்வு, மன திருப்தி, திருமணம் ஆகியவற்றை பற்றி குறிப்பிடும் பகுதி. ஸோ இங்கே வந்து குரு எங்கே இருக்குது? மீனத்தில் குரு. அப்போ மீனத்தில் குருவுக்கு ஒரு பலன் இருக்குங்க. ஜஸ்ட்டு அந்த பலன் அப்படியே தான் வரும். மேக்சிமம் வந்து அப்படி தான் வரும். ஜாதகன் கருப்பு நிறமுடையவர், பிடிவாத குணமுள்ளவர், அலட்சிய போக்குடையவர். ஜாதகன் பிறந்த வீடு வடக்கு தெற்கு வீதியில் கிழக்கு நோக்கிய முன்வாசல் உடையதாகும். இப்போ இந்த குருவுக்கு ஒரு பலன் படிச்சிட்டிங்கன்னா அடுத்து அந்த சேர்க்கை பலன். இப்போ நாம் வந்து என்ன பார்த்தோம், குரு சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கா? அப்போ குரு சுக்கிரன் சனிக்கு என்ன சேர்க்கை? ஃபஸ்ட்டு குரு சுக்கிரன் அப்புறம் சுக்கிரன் குரு, ஸோ குரு சுக்கிரன் சனிக்கு பாருங்கள் என்ன சேர்க்கை போட்டிருக்கு. ஜாதகன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பான், கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவனாக இருப்பான், ஜாதகன் கௌரவமான உத்தியோகத்தில் இருப்பான், ஜாதகனுடைய மனைவி சுயமாக சம்பாதிப்பாள், ஜாதகன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிப்பான். ஏன் வந்து ஜாதகனுடைய மனைவி இங்கே சொல்கிறாங்க, சுயமாக சம்பாதிப்பாள்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, குரு ஜீவகாரகன், குரு சுக்கிரன் வந்து ஆண் ஜாதகத்தின் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஆண் ஜாதகத்துக்கு பார்க்கும்போது அவ மனைவியும் சேர்த்தி பார்க்கணும். சனி சனி வந்து தொழிலை குறிப்பது. அப்போது குரு வந்து ஜாதகருடைய தொழில், சுக்கிரன் வந்து மனைவியுடைய தொழில். அதனால் எல்லா அந்த காம்பினேஷன் படி இந்த பலன்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஜாதகன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருப்பான். அது ஏங்க சார் செல்வந்தன்? ஏன்னா சுக்கிரன் தான் பணத்தை பொருளாதாரத்தை கொடுப்பது. அப்போ செல்வந்தனாக இருப்பான். கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவனாக இருப்பான். ஏன்னா சுக்கிரன் தான் வந்து பொழுதுபோக்கு, கலைத்துறை, ஃபைன் ஆர்ட்ஸு, ஆர்ட்ஸு, நாட்டியம், டான்ஸு, சினிமா எல்லாமே. அப்போது அது சினிமாலையும் கூட அவங்க இருக்கலாம். நீங்கள் சினிமாக்காரர்களுடைய அதில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளோட ஜாதகம் பார்த்தாலும் இந்த காம்பினேஷன் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பான். அது உத்தியோகத்தில் சனி தான் கர்மகாரகன், வேலையை குறிப்பது. அப்போ ஜாதகனுடைய மனைவி சுயமாக சம்பாதிப்பாள். ஏன்னா சு சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கு இல்லையா? அப்போ ஜாதகன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிப்பான். ஏன்னா சுக்கிரன் சனி சுக்கிரன் சேர்ந்தாவே எல்லா சுக சுகங்களையும் அனுபவிப்பார் அந்த ஜாதகர். அதுதான் அதோடைய பலன். ஸோ இப்படி தாங்க பலன் எடுக்கணும். இதுதான் அமைப்பு. சரி, அடுத்ததான் வந்து ஒரு காம்பினேஷன் பார்க்கலாம். இப்போ செவ்வாய் சூரியன் சேர்ந்துருக்கு, அதுக்கு என்ன பலன்? இப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா சகோதர காண்டம்னு சகோதரன், தடைகள், நோய், விபத்து, நெருப்பு, ஆயுதம், பிரிவினை ஆகியவை பற்றி குறிப்பிடும் பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, அதாவது இந்த மேஷத்தில், அதாவது கிழக்கு ராசியில் செவ்வாய் இருக்குது, மேஷத்தில் செவ்வாய், அதுக்குன்னே பலன் இருக்குது பாருங்கள். ஜாதகனின் சகோதரர்கள் நல்ல உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். ஏன்னா செவ்வாய் சகோதர கிரகம், ரத்த சம்பந்தமான கிரகம், ஆரோக்கியமானவர்களாக இருப்பார்கள். ஜாதகர் பெண்ணானால், நான் சொன்னேன் இல்லைங்களா, பெண்கள் ஜாதகத்துக்கு ஆண்கள் ஜாதகத்துக்கு சுக்கிரன் பார்க்கணும், பெண்கள் ஜாதகத்துக்கு செவ்வாய் பார்க்கணும். நாடி ஜோதிட அமைப்படி கணவர் உயர்ந்த நிலையில் இருப்பார், சற்று முன்கோபியாக இருப்பார். ஏன்னா செவ்வாயை வந்து மேஷத்தில் செவ்வாய்னாவே செவ்வாயோடைய வீட்டில் செவ்வாய் இருக்குங்காட்டி முன்கோபியாக இருப்பார்னு போட்டிருக்கு. ஆங்கிரி பிளானட். இப்படி தாங்க ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கணவரின் குடும்பம் நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும். கணவரின் ஊர் இருபத்தி ஐந்து மைல் தூ மைல் தூரத்துக்குள் இருக்கும். கிழக்கு திசையிலிருந்து வரன் அமையும். சொந்தத்திலோ சொந்த ஊரிலோ வரன் அமையலாம். ஏன்னா செவ்வாய்ங்கிறது ரத்த சம்பந்தமான கிரகம், அந்த சொந்தக்காரர்களை குறிப்பது. அதனால் கணவன் உயரமானவராகவும் சிவந்த நிறமும் அரசு உத்தியோகம். ஏன்னா செவ்வாய் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பிளானட்டு, அத்தாரிட்டேட்டிவ் பிளானட்டு. நம்ம நார்மல் ஜோதிட முறையிலேயே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ராஜ கிரகங்கள் செவ்வாய் சூரியன் நல்லா இருந்ததுன்னா சூரியன் அங்கே மேஷத்தில் தான் உச்சமாகிறாரு. அப்போ அது நல்லா இருந்ததுன்னா கவர்மெண்ட்டு அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கோம். ஸோ இருப்பான். அல்லது தொழிற்சாலையில் பொறியியல், அதை இன்ஜினியரிங்கும் செவ்வாய் தான், ஃபேக்ட்ரி அந்த துறையில் உத்தியோகம் செய்பவராக இருப்பார். கணவர் இருக்கும் வீடு கிழக்கு மேற்கு வீதியில் வடக்கு நோக்கி முன்வாசல் இருக்கும். செவ்வாயுடைய குணங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உதாரண ஜாதகத்தில் சும்மா எழுதுன ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருக்குது. அப்போ அதுக்கு ஒரு பலன் இருக்கணும் இல்லைங்களா? அது என்ன பலன்? ஸோ ஒவ்வொன்றா வரும். பன்னெண்டு பாவ பன்னெண்டு ராசியிலும் செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? ஸோ செவ்வாய் சூரியனுக்கு என்ன பலன்? செவ்வாய் சூரியன் ஜாதகனுடைய ச சகோதரன் நிர்வாக திறமையுள்ளவன், புகழுடையவன். ஏன்னா சூரியனும் நிர்வாக கிரகம் ராஜ கிரகம் ரெண்டும் சேர்ந்துருக்கு இல்லையா? ஜாதகர் பெண்ணானால் கணவர் புகழுடையவர், நல்ல உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். நல்ல ஸ்டேட்டஸு, நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கிலிருந்து அந்த கணவர் வந்து அமைவார். இதுதாங்க, இப்படி தாங்க பலன். ஸோ இதுதாங்க சிம்பிள். அப்போ உங்களுக்கு பேசிக் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த புத்தகம் வேண்டும், இதற்கு முன்னாடி காமிச்சா பிருகு நந்தி வேண்டும். அதே மாதிரி இந்த புத்தகம் வாங்கிக்கோங்க, இப்போ அவைலபிளாக இருக்குது. லிங்க் வேணால் அமேசானில் போடுறேன், இருக்கான்னு தெரியல. நான் ஒரு அஞ்சு வருடம் வெயிட் பண்ணி தான் வாங்கினேன். ஏன்னா வெளிநாட்டில் இருந்தங்காட்டி ஆர்டர் போட முடியல. அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டாக் வந்தது. சின்ன புத்தகம் தான், பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆர்ஜி ராவ், ஸ்பெல்லிங் பாருங்க மாற்றிட்டாங்க, ஏரியா ஆர்ஏ ஓன் போட்டாங்க. Okay, profession from the position of planets. என்ன தொழில் ஜாதகர்? இது சனியை வைத்து, இது ஆங்கிலத்தில் தான் இருக்கும், சனியை வைத்து சொல்லப்படுது. இதுலேயும் வந்து நிறைய எக்ஸாம்பிள் சார்ட் வச்சு இவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். Saturn the profession indicator is in Jupiter's house. சனி வந்து குரு வீட்டில் இருக்கிறாரு இங்கே மீனத்தில், அதுக்கு ஒரு பலன் போட்டிருப்பார். அதே மாதிரி அந்த சேர்க்கை, இப்போ சனியிலிருந்து பாருங்கள் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்குது, அப்போ இது ஒரு சேர்க்கை. ஸோ அதுக்குண்டான பலன்கள், ஸோ அதுவும் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் பார்க்க வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மூன்று புத்தகங்கள் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அடிப்படை முறை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்த வீடியோவில் இதற்கு அடுத்த ஸ்டெப்பு எப்படி, இந்த மூன்று மட்டும் பார்த்தா போதுங்களா? கிடையாது. இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது மட்டும் கிரக சேர்க்கை கிடையாது. அடுத்ததாக அடுத்த வீடியோவில் நான் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுவே இருபத்தி மூணு நிமிஷம் போயிடுச்சு. ஸோ இதுதாங்க நம்ம வந்து ப்ரீமியம், நம்ம சேனல் வந்து யூடியூப் சேனலில் ப்ரீமியம் வீடியோ எனேபிள் பண்ணியிருக்கோம். அதில் கொஞ்சம் முக்கியமான வீடியோஸ்லாம் இருக்கும். இந்த ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர் எப்படி யூஸ் பண்ணுறது, அது நீங்கள் வந்து மாத சந்தா கட்டி தான் பார்க்கணும், ஒரு சிறிய தொகை. ஸோ அது நீங்கள் மெம்பர்ஷிப் வேணும்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. எப்படி வந்து ஹாட் ஸ்டார் இதுலலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குறீங்க, அது மாதிரி தான். நான் டைரெக்டாக யாருக்கும் சொல்லித் தருவதில்லை. என்னுடைய வீடியோஸ் மூலமாக நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும், புத்தகங்களின் கொண்டு நீங்கள் கற்றுக்கலாம். மேக்ஸிமம் இதுதான் அங்கே விஷயம். இது நாடி ஜோதிட முறை என்பது இது அந்த முறை தான். இதுக்கும் அந்த ஓலைச்சுவடியில் பார்த்து சொல்கிறதுக்கும் அந்த முறை கிடையாது. அதில் இருக்கக்கூடிய அந்த டெக்னிக் மட்டும்தான் இது. இப்போ கோச்சார பலன்களை வைத்து இது எப்படி பலன் சொல்கிறது, இன்றைக்கி நடக்கக்கூடிய பலன், இப்போ தசாபுத்தியை வச்சு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ கோச்சார பலன்கள் எப்படி சொல்கிறோம்னா அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ லென்த்து அதிகமாகிடுச்சு. ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நிறைய பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆர்வலருக்கு முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாமல் விடாதீங்க. ஏன்னா நாலேஜ் வந்து ஷேர் பண்ணால் தான் அது விரிவாக்கம் அடையும். சுருக்கி வச்சிட்டிங்கன்னா அழிந்து போய்விடும் எந்த ஒரு கலையாக இருந்தாலுமே. அதே மாதிரி ஜோதிட ஆலோசனை பெற விரும்புபவர்கள் மேல் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிருங்க. கால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போ கால் பண்ணுறேன், என்ன டீட்டெயில் அப்படிங்கிறது உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த நாளே கூப்பிட்டுருவேன், இல்லை அடுத்த நாள் கூப்பிட்டுருவேன் உங்களுக்கு. ஸோ நன்றி நன்றி நன்றி.